இலங்கை சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட முப்பத்து ஏழு தமிழக மீனவர்கள் நேற்று தாயகம் திரும்பினர். கச்சத்தீவு அருகே கடந்த மாதம் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பதினேழு மீனவர்கள் மற்றும் கடந்த மாதம் ஆறாம் தேதி மீன்பிடித்த இருபது மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க மன்னார் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. அந்த உத்தரவின்படி முப்பத்து ஏழு மீனவர்களும் சர்வதேச கடல் எல்லையில் இந்திய கடலோர காவல்படை அதிகாரிகளிடம் இலங்கை இராணுவத்தால் ஒப்படைக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து மீனவர்கள் அனைவரும் நேற்று மாலை மண்டபம் முகாமிற்கு வந்தடைந்தனர்.
மக்கள்களை பூரா இப்படி மீன்களை பூரா அரிக்கன்னு சொல்லி சொல்லி எங்களை பூரா அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. அதோட அங்கே உள்ளவங்க சொல்லவும் நாங்கள் திருப்பி ஐயா நாங்கள் அங்கேயெல்லாம் வரல, கச்சைக்கிட்ட தான் இழுத்தோம் அப்படின்னு சொல்லவும் அவங்க எதுவுமே எங்களை கேட்கல. அதோட நேராக கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சர்ச்சு நேராக எங்களை இருபத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கணும்னு சொல்லி ஆணையிட்டாங்க. திடீர்னு எதிர்பாராம த தமிழக முதலமைச்சருடைய நடவடிக்கையினால எங்களை விடுதலை பண்ணியிருக்காங்க.